அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமி என்று தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் குறித்தும் ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை பூஜை அறையில் வைப்பது குறித்தும் ஏற்கனவே ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் அந்த முடிச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சிங்கன்னாவே போதும். அந்த தண்ணீர் பரிகாரம் சொல்லியிருந்தேன் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எதுக்குமே வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எல்லாருமே எது செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவுலேயும் ஒரு அற்புதமான பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுக்கிட்டதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பரிகாரமுமே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது செஞ்சால் எங்கள் வீட்டுக்கு வந்து செல்வம் பெருகும், நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். ஆனால் இப்போ நாங்கள் விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறோம், அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறோம். இந்த சமயத்தில் நாங்கள் எப்படி எங்கள் வீட்டுக்கு பண வரவை கொண்டு வர்றது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு நிறைய கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க, இந்த சமயத்தில் இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும்போது அவங்க ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுட்ருக்காங்க, அதனால் எங்களுக்கு ஒரு சிம்பிளான மெத்தடு வந்து சொல்லுங்கள், இதன் மூலமாக இந்த அற்புதமான பௌர்ணமினால் நாங்களும் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த சிம்பிளான மெத்தட் வந்து சொல்கிறேன். இவங்க தவிர வீட்டில் இப்போ இந்த ரெண்டு பரிகாரமும் செய்கிறவங்களும் கூட இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுக்கு மூணாக செய்யும்போது இன்னுமே அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி பௌர்ணமிங்கிறத தாண்டி இன்னும் கொஞ்சம் சிறப்புகளும் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த இருபத்தி மூன்று அப்படிங்கிறதுல வர ரெண்டு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண், மூன்று அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண். கரெக்டாக சந்திரனுக்கு உரிய இந்த இரண்டுன்னு வர சேர்க்கையில் பௌர்ணமி திதி இருக்குது. அதே போல் மூன்றுன்னு வர இடத்துல நமக்கு இன்று வியாழக்கிழமையாகவும் இருக்குது. குரு சந்திர யோகம் அப்படின்னு வந்து ஜாதகத்தில் சொல்லுவாங்க. அந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னாவே அவங்க வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, சீக்கிரமாக கோடீஸ்வரர் ஆகும் யோகம் வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி குருவுக்கும் சந்திரனுக்கும் உகந்த நம்பர் சேரும்போது அதற்கு உரிய அந்த திதியும் கிழமையும் வருது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பேரதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறேன். அதனால் இந்த சிறப்பையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதனால் நான் இப்போ சொல்கிறத வந்துட்டு செய்யுங்க.
இதை சொல்கிறதுக்கு பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு இடையே உள்ள இந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரும் பார்த்திங்கன்னா மக்களாகிய நாம் என்ன கேட்டோம் அப்படின்னாலும் உடனடியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் தரக்கூடிய நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நம்ம மனசில் வந்து வச்சுருக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். வேறு ஏதாவது காரணங்களால் உங்களுக்கு பண வரவு தடையாகலாம், இல்லை கர்ம வினை காரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கலாம் அப்படின்னாலும் இந்த நேரத்தை பயன்படுத்தி இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரம் சதவீத பலன் கிடைக்கும், உடனடி பலனே கிடைக்கும்னே சொல்லலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடு வந்து ட்ரை பண்ணலாம். மேலும் பணத்துக்காகன்ட்டு மட்டும் கிடையாது, வேறு ஏதாவது கோரிக்கைகள் உங்களுக்கு உடனடியாக நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கும் வந்து இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை அமையறதுக்கு, சொந்த வீடு அமையறதுக்கு அப்படின்னுட்டு இன்னும் நிறைய விதமான விருப்பங்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கை கூடுவதற்கும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு மணி நேரத்தை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் இதை செய்யுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் டைட்டிலில் வந்துட்டு பூஜை இல்லை வழிபாடு இல்லை, இல்லை நோ ரூல்ஸ் நோ பூஜை அப்படின்னு எது போட்டிருந்தாலும் சரி, அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி நான் போட்டேன் அப்படின்னாவே எல்லா மதத்தினரும் செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமில் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தாலும் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், மேலும் எந்த இடத்துல இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது சிவப்பு நிறத்துலேயோ பச்சை நிறத்துலேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு நம்பரையும் உங்களுடைய உள்ளங்கையில் வந்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு இடது கை பழக்கம் வந்துச்சுன்னா வலது கையிலையும், வலது கை பழக்கம் வந்துச்சுன்னா இடது கையிலையும் வந்து எழுதிக்கோங்க. இது வந்து நம்முடைய கான்சன்ட்ரேஷனை வந்து அதிகப்படுத்தும். இப்போ கையில் எழுதுறவங்க கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் எழுதிக்கலாம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியிலையும் வந்து எழுதிக்கலாம். ரெண்டு நம்பர் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. One one seven six One one seven six இதுதாங்க. இந்த நம்பர் கையில் எழுதி என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதுக்கு கீழே வந்து நீங்கள் ஃபைவ் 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 இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஏன் இன்றைக்கி இந்த எண்ணை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தேதி வந்து இருபத்தி மூன்று. இதில் வரக்கூடிய ரெண்டு கூட்டல் மூணு ஆட் பண்ணும்போது நமக்கு ஐந்து அப்படின்னு கிடைக்குது. மேலும் மே மாதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மாதமாக இருக்குது. இவை தவிர இன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குபேரருக்கு உகந்த கிழமையும் வியாழக்கிழமை தான். குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து. இந்த மூணு சேர்ந்ததுனால இந்த இடத்துல மூன்று முறை ஐந்தை பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம அற்புதமான ரெண்டு நம்பரை நம்மளுடைய உள்ளங்கையில் வந்து எழுதியிருக்கோம். அடுத்து நான் சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுட்டோ இல்லை மொட்டை மாடியில் நின்றுட்டோ நிலாவை பார்ப்பதற்குரிய வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த நிலவை பார்த்து ஒரு முப்பத்தி ஆறு முறை வந்து
I am a millionaire, I am a millionaire, I am a millionaire அப்படின்னு வந்து சொல்லுங்கள்.
இல்லைன்னா தமிழில் வந்து நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நான் ஒரு கோடீஸ்வரி, நான் ஒரு கோடீஸ்வரி, நான் ஒரு கோடீஸ்வரி. இதை வந்து நீங்கள் வானத்தை பார்த்த மாதிரியோ நிலவை பார்த்த மாதிரியோ முப்பத்தாறு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும்போது வேறு எந்த சிந்தனையுமே மனசில் வச்சுக்க கூடாது. நிலவு தெரிஞ்சிச்சுன்னா நிலவை பார்த்து இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏற்கனவே கையில் இந்த நம்பர் எழுதியிருக்கிறதுனாலே உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். மேலும் நான் சொன்ன அந்த ரெண்டு மணி நேரமுமே அதிசக்தி வாய்ந்தது. இன்றைய நாளும் பார்த்திங்கன்னா அதி அற்புதமானது அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஒரு சாதாரண விஷயத்த ஒரு அற்புதமான நாளில் செய்யும்போது அதுக்குண்டான பலன் வந்து சீக்கிரம் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அற்புதமான நேரத்தில் அற்புதமான நாளில் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது, அதுவும் கையில் இந்த நம்பரையும் எழுதி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து மிக மிக விரைவில் நிறைவேறுங்கிறதுல உங்களுக்கு துளி அளவு கூட சந்தேகமே வேண்டாம். நிலவு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிலவை பார்த்து இதை முப்பத்தாறு முறை வந்து சொல்லுங்க. இப்போ சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா மழை மேகமூட்டமாக இருக்குது, மழை வந்துட்டே இருக்குது, எங்களுக்கு வந்து பௌர்ணமி நிலவு பார்க்க முடியாதுன்னு ஒரு சகோதரி கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வானத்தை பார்த்த மாதிரி, அதாவது கிழக்கு திசையில் வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் இந்த வார்த்தையை வந்து முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். பௌர்ணமிக்குன்ட்டு எந்த பரிகாரமும் வழிபாடும் செய்யலைன்னா கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.